Sivaganga Gowri Vinayagar கோவில் நிலத்தை ஆக்கிரமித்து பதிமூன்று வீடுகள் அகற்ற வாரிசுதாரர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பி இருந்த நிலையில் இன்று ஆக்கிரமிப்பை அகற்ற வருவது தெரிந்து சிவகங்கை மேலூர் சாலையில் அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட முயற்சி. சிவகங்கை கௌரி விநாயகர் கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் ஆக்கிரமிப்பில் உள்ள பதிமூன்று வீடுகளை செப்டம்பர் இருபத்தி நான்கில் அகற்ற இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. சிவகங்கை அருகே மேலூர் ரோட்டில் தென்னீர் வயல் குரூப்பில் கௌரி விநாயகர் கோவிலுக்கு சொந்தமான ஆறு புள்ளி ஐந்து ஏக்கர் நிலத்தை பல ஆண்டுகளாக ஆக்கிரமித்து சிலர் வீடு கட்டியுள்ளனர். இந்த நிலத்தை கைப்பற்ற இந்து அறநிலைத்துறை முடிவு செய்தது. கடந்த ஜூன் மாதத்தில் கோவில் நிலத்தை கைப்பற்றி பென்சிங் அமைத்தனர். இந்த நிலத்திற்கு உட்பட்ட இடத்தில் ஆக்கிரமித்து கட்டியுள்ள பதிமூன்று வீடுகளை அகற்ற இந்து சமய அறநிலைத்துறை முடிவு செய்துள்ளது. இதற்காக கோவில் செயல் அலுவலர் நாராயணி சம்பந்தப்பட்ட வாரிசுகளுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். அதே போன்று செப்டம்பர் இருபத்தி நான்கு அன்று ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு போலீஸ் பாதுகாப்பு கோரி சிவகங்கை எஸ்பி பிரவீன் உமேஷ் டோங்கிரியிடம் மனு செய்துள்ளனர். இதனால் செப்டம்பர் இருபத்தி நான்கு அன்று சிவகங்கை கௌரி விநாயகர் கோவிலுக்கு சொந்தமான ரூபாய் பத்து கோடி மதிப்புள்ள ஆறு புள்ளி ஐந்து ஏக்கர் நிலத்தை போலீஸ் பாதுகாப்புடன் அகற்ற நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இதை அறிந்து அப்பகுதி மக்கள் இந்து சமய அறநிலைத்துறையை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட முயன்றனர். அதன் பின் பொதுமக்களிடம் தாசில்தார் சிவராமன், நகர்காவல் ஆய்வாளர் அன்னராஜா பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு போராட்டத்தை கைவிட்டனர். இதனை அடுத்து பீஸ் கமிட்டி அமைக்க உள்ளதாக தாசில்தார் தெருவில் அடுத்து அனைவரும் கலைந்து சென்றனர்.
சிவகங்கை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் அருகில் உள்ள காஞ்சரங்கால் ஊராட்சி. காஞ்சரங்கால் ஊராட்சியில் வந்து மேலூர் ரோடு காமராஜர் காலனி. இதில் மொத்தம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏக்கர். சுமார் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இங்கே வந்து மக்கள் வந்து பட்டாத பிளாட் போட்டு விற்ற இடங்கள், அதை காசு கொடுத்து மனையிடமாக வாங்கி பத்திரப்பதிவு முறையாக பத்திரப்பதிவு செய்து ஈசி சரிபார்க்கப்பட்டு லீகல் சரிபார்க்கப்பட்டு பத்திரப்பதிவு செய்து லோன் வாங்கி அரசு லோன் வாங்கி வீடு கட்டி எல்லாரும் பொதுமக்கள் எளிய மக்கள் குடியிருந்துக்கிட்டு வர்றோம். இப்போது இந்து அறநிலையத்துறையினர் வந்து இது வந்து கோயிலிடம், இது எங்களுக்கு தான் சொந்தம், அதனால் நாங்கள் வீடெல்லாம் இடிக்க போகிறோம்னு சொல்லி மக்களை மிரட்டி அச்சுறுத்துகிறாங்க. இந்த நிலையை நீடிக்கும் போது பொதுமக்களாக்கிய பொதுமக்களாகிய நாங்கள் எங்கே போய் நிற்கிறது? அதனால் அரசு எங்களுக்கு நல்ல தீர்வை விசாரித்து கொடுக்கணும். நாங்கள் எல்லாமே இது மனையிடமாக வாங்கினது தான். பத்திரப்பதிவு செய்து பட்டா மாற்றம் செய்யப்பட்டு அரசு லோன் வாங்கி தான் வீடு கட்டியிருக்கோம். கடன் கப்பியை வாங்கி தான் வீடு கட்டியிருக்கோம். அரசு தயவு செய்து இதுக்கு ஒரு நியாயமான முடிவை எங்களுக்கு தெரிவிக்கணும்னு அரசுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கி நாங்கள் சாலை மறியல் பண்ணுறதுக்காக வந்திருந்தோம். இன்றைக்கி வந்து வீடுகளை இந்து அறநிலைத்துறை வந்து அகற்றுறதா எங்களுக்கு நோட்டீஸு பேப்பர் நியூஸ் கொடுத்துருந்தாங்க, நோட்டீஸ் கொடுத்துருந்தாங்க. அதனால் எங்களை தற்காத்து கொள்வதற்காக, எங்களை வீடுகளை காப்பாற்றுறதுக்காக நாங்கள் இன்றைக்கி சாலை மறியலுக்கு வந்தோம். வருவாய்த்துறை தாசில்தார் அவர்களும் காவல் காவல் ஆய்வாளர் அவர்களும் இது நடத்த வேண்டாம், உங்களுக்கு பீஸ் கமிட்டி மீட்டிங் ரெடி.